குழந்தைங்க நிறைய பேரு கால் வலி அப்படின்னு சொல்லுவாங்க, அடிக்கடி கால் வலி சொல்லுவாங்க. ஸோ இந்த கால் வலி நார்மலான கால் வலியா இல்ல பிரச்சனைக்குள்ளதா, ஏதாவது நோயுடைய அறிகுறியா, எப்படி நம்மளால வீட்லயே இதை டிஸ்டிங்விஷ் பண்ண முடியும், டிஃபரன்ஷியேட் பண்ண முடியும், அதை பத்தி தான் இந்த வீடியோ. பொதுவா வளர்ற வயசுல நிறைய குழந்தைங்க கால் வலின்னு சொல்லுவாங்க. இதை நாங்க டாக்டர்ஸ் growing pain சொல்றோம். ஸோ இது growing pain தானா இல்லையா எப்படிங்கிறதுக்கு சில முக்கியமான அறிகுறிகள் இருக்கு. பொதுவா ப்ராப்ளமே இல்லாத கால்வலி, அதாவது நார்மலான கால்வலி growing pain எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது டெம்பரரியா இருக்கும், ஒரு குறிப்பிட்ட நேரத்துல மட்டும் இருக்கும். குறிப்பா ஈவினிங்ஸ், லேட் ஈவினிங்கும் நைட் டைமும் தான் வலி இருக்கும். நிறைய என்ன சொல்லுவாங்க, டாக்டர் நல்லா கீழே போய் விளையாடுறான், ஃபுல்லா விளையாடிக்கிட்டே இருக்கான், விளையாடும் பொழுதெல்லாம் அவனுக்கு கால் வலி தெரியவே மாட்டேங்குது. ஆனா வீட்டுக்கு வந்ததும் ஹோம்ஒர்க் எழுத சொன்னோம்னா கை வலிக்குது, கால் வலிக்குது, கால் ரொம்ப வலிக்குது அப்படிங்கிறான் அப்படிம்பாங்க. அவன் ஆக்ட் பண்றான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி கிடையாது, நிஜமாலுமே அந்த குழந்தைங்களுக்கு கால் வலிக்கும். இது growing pains. வளர்ச்சி வேகமா இருக்கிற நாட்கள்ல, இருக்கிற வருடங்கள்ல இந்த மாதிரி பெயின் வரும். ஸோ விளையாண்டு முடிச்ச பிறகு, இல்ல ஸ்கூல்ல மாஸ் ட்ரில், பிடி பீரியட் இதெல்லாம் முடிச்ச பிறகு கால்வலி வர்றது வந்து growing pains சாரும். மட்டும் இல்லாம கொஞ்ச நேரம் கால் அமுத்தி விடுவோம், அமுத்தி விட்டோம்னா நல்லா இருக்குன்னு அந்த குழந்தைங்க ஃபீல் பண்ணுவாங்க. சரி, இந்த கால் வலி அத காலில் பார்த்தோம்னா வேற எந்த வித எவிடன்ஸும் இருக்காது. சரி, முட்டியில வீக்கமோ இல்ல வலியோ இல்ல ரெட்னஸோ இல்ல தொட்டா வலிக்கிற மாதிரியான எந்த ஒரு சிம்டமும் growing painல இருக்காது. இதெல்லாம் இருந்ததுன்னா அது தப்பான கால்வலி, உடனடியா டாக்டர்கிட்ட காமிக்க வேண்டிய அளவுக்கு இம்பார்ட்டன்டான கால்வலி. growing pain வந்து எப்பயுமே மார்னிங் டைம்ல இருக்காது. காலையில எந்திரிச்சதுமே இல்ல ஸ்கூல் போற சமயங்கள்ல எல்லாம் இருக்கவே இருக்காது. மற்றபடி அப்நார்மல் கால்வலி, சே ஆர்த்ரைட்டிஸ், வேற ஏதாவது ப்ராப்ளம் இல்லைன்னா காலையில கால் வலிக்கும். இன்ஃபேக்ட் காலையில தான் அதிகமா கால் வலிக்கும், ஸ்டிஃபா இருக்கும். ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு நடக்கவே முடியாது, கிளம்சியா நடக்க ஆரம்பிப்பாங்க, ஒரு மாதிரி வித்தியாசமா நடக்கிறது. இது எல்லாமே வந்து அப்நார்மல் கால்வலி நோயுடைய அறிகுறிகள். யூஸ்வலி growing painsல வலி இருக்கும், ஆனா அவங்க நடக்கிறதுல, கெயிட்ல, வாக்கிங் ஸ்டைல எந்த வித மாற்றமும் இருக்காது. மட்டும் இல்லாம அப்நார்மல் நோயோட சேர்ந்த கால்வலியில எப்பயுமே மற்ற தொந்தரவுகள் இருக்கும். சரி, சில பேருக்கு காய்ச்சல் இருக்கலாம், சில பேருக்கு ரேஷஸ், ஸ்கின்ல அங்கங்க ரேஷஸ் இருக்கலாம், வயிறு வலியும் சில பேருக்கு இருக்கும்.
சில பேருக்கு prolonged duration of fever, evening ஆனா காய்ச்சல் வர்றது, காரணமே தெரியல, வாரத்துக்கு வாரம் காய்ச்சல் வருது, அதோட வர்ற கால்வலி, இதெல்லாம் அப்நார்மல்னு வச்சுக்கணும். ஒரே ஒரு முக்கியமான கால்வலி, அதாவது சில பேருக்கு புற்றுநோய் மாதிரி லுக்கீமியான்னு சொல்லுவோம், அதுல கூட கால் வலிக்கும். ஆனா அந்த கால் வலியில டே டைம் ரொம்ப கால் வலிக்கும், ஃபீவர் அதிகமா இருக்கும், வெயிட் லாஸ் இருக்கும், பிளட் கவுண்ட் எல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா அதுல அப்நார்மாலிட்டிஸ் இருக்கும். சில நேரம் அங்கங்க ப்ளீடிங் இஷ்யூஸ் மாதிரி கிளாட் ஆகுற மாதிரி எல்லாம் இருக்கும். இத மாதிரி ஒரு பெயின் இருந்ததுன்னா இது கட்டாயமா டாக்டர்கிட்ட செக் பண்ணிக்கிறோம். அப்புறம் what ever it is, எந்த ஒரு கால்வலினாலும் விட்டமின் டி லெவல்ஸும் கால்சியம் லெவல்ஸும் ஒன்று செக் பண்ணிக்கிட்டா நல்லது. விட்டமின் டி டிஃபிஷியன்சில கூட சில பேருக்கு ரொம்பவே கால்வலி இருக்கும். அது நடக்க முடியாத அளவுக்கு கூட ரெஸ்ட்ரிக்ஷனோட நிறைய பேருக்கு இருக்கு.